நிர்வாக குழு நடந்தாலும் கூட குழப்பங்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
குழப்பம் நல்லதுன்ற மாதிரி. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட பர்மிஷன் கேட்டு தான் கொடுக்கணுன்றாங்க போலீஸ்கார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஏழைப்பாழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். எந்த மாதிரி நாட்டில் வாழ்ந்துன்னு பாருங்க. ஸோ இதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணி, ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து வெவ்வேறு இடத்துல இருக்கிற ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக ஒரு டீம். அதனால it's a good start.
மகாபலிபுரத்தில் நடந்த அந்த கூட்டம் வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருந்ததெல்லாம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு கோடி ரூபா நிதி கொடுத்ததா சொல்றாங்களே, உண்மையா?
அமௌண்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகம் தாங்க. 40 குடும்பத்துக்கு ஆளுக்கு 20 லட்ச ரூபானாலும் அது எங்கே போகுது? 8 கோடி ரூபா ஆகுது. ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹோட்டல் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட்லி இருக்குது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தா 13,000 காட்டுது, முதல் நாள் பார்த்தா 9,000 காட்டுச்சு. அந்த ஒரு ரூம் 55 ரூம் போட்டிருக்காங்க. செலவுகள் தான் அது. அதெல்லாம் எப்படி வெளியே கணக்கு வருது என்னது? நிவாரணம் கொடுக்கறது ஒரு பக்கமாக இருந்தாலும் செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு மோசமான இடத்துல இருக்கும் பாருங்கள். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சென்னையோட ஓட் பேங்கை காப்பாற்றினா போதும். சென்னையில் இருக்கிற அடையாரோட முகப்பை க்ளீன் பண்ணால் வந்து சென்னையில் வெள்ளமே ஆகாதுன்ற ஒரு நினப்பு போல் அலைய விட்டாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனால் கோர்ட் என்ன பண்ணுச்சு, பர்மிஷன் மேட்டர் விட்டுடுச்சு. அரசாங்கத்திட்ட இந்த மாதிரி ஒரு எஸ்ஓபி ஒன்று ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுச்சு. எப்போது செப்டம்பர் 15, இன்றைக்கி என்ன டேட்டு? 29, 30 ஆகுது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகுது ஒரு எஸ்ஓபி ஒரு கவர்மெண்ட்டால் ஃபார்ம் பண்ணணும்னா எவ்வளோ இன்எஃபிஷியன்ட் கவர்மெண்ட். இதில் வந்து கூட்டணி கட்சிகள் தலைவர்களோட சேர்ந்து படம் பார்க்குறது, பைசனை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது, எல்லா படத்தையும் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது. இங்கே நெல் அழிஞ்சு நிற்கும், பைசன் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது. இதோட ஒரு படி போயிட்டு கூட்டணி கட்சிகள் டியூடுன்ற ஒரு படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுத்துனுங்கிறார். யார்? விசிகா தலைவரும் கம்யூனிஸ்ட் தலைவர்களும். நாட்டுக்கு ரொம்ப முக்கியமாக டியூட் படம் இல்லை கேட்குறேன் நான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துன்னு இவன் கூட்டணி பண்ணுறதெல்லாம் சேட்டை தானே, அதெல்லாம் தேவையாது.
நேயர்களே வணக்கம் என்று நம்முடைய நேர்கள் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளரும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமிகு லோகேஷ் அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாக குழு இப்போ நடந்துட்டு இருக்குது. நிர்வாக குழு நடந்தாலும் கூட குழப்பங்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
நம்ம இது போன காணொலியிலே பேசியிருந்தோம், இந்த குழப்பம் நல்லதுன்ற மாதிரி. இது ஒரு அடுத்த ஸ்டெப். இப்போ வந்து ஒரு கட்சி இருக்குன்னா அதுக்கான ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய விஷயங்கள் இருக்கும். இங்கே எல்லாத்துலேயுமே வந்து தலைவர் நேரடியாக நின்று செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த 30 நாளில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நாட்டில் நடந்தது. எண்ணூரில் ஒரு 10 பேர் இறந்தாங்க. இங்கே தமிழ்நாட்டில் மழைனால 31 பேர் இறந்துருக்காங்க. 25ஆம் தேதி ஆகஸ்ட் 25 வரைக்கும் 31 பேர் இறந்துருக்காங்க. ஒரு 500 கேட்டில்ஸ் மேலே இறந்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல் எதுவுமே பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு கம்பு சுற்றுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் உண்மையான சிலம்பம் எடுத்து சுற்றிட்டு இருக்கிறாரு. எப்படி அது நடந்துட்டுருக்கு, இந்த விஷயங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட எப்படி எடுத்துகிட்டு போகணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. பேக்ரவுண்டில் வந்து பசங்க நிர்வாகிங்க வந்து இப்போ மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ நிறைய மாவட்டத்தில் கொடுத்துட்ருக்காங்க. தஞ்சாவூரில் காணொலி வந்தது, தஞ்சாவூர், சென்னை இதெல்லாம் வந்தது வெளியே. இப்போது சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட பர்மிஷன் கேட்டு தான் கொடுக்கணுன்றாங்க போலீஸ்காரங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஏழை பழையங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். எந்த மாதிரி நாட்டில் வாழ்ந்துன்னு பாருங்க. ஸோ இதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணி, ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து வெவ்வேறு இடத்துல இருக்கிற ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக ஒரு டீம். அதனால it's a good start. இது இல்லாமல் பேக்ரவுண்டில் விஜயனா செய்கிற வேலை செஞ்சுட்டு தான் இருக்கார். அவர் வேற ஒரு ஐடியா வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மீன்வைல் இது நடக்கக்கூடாது, எந்த ஸ்டாப்பேஜும் இருக்கக்கூடாது டெய்லி ரொட்டீன் ஒர்க்ஸில் அப்படின்றதுனால ஒரு நிர்வாக குழு ஃபார்ம் பண்ணிருக்கு.
இப்போ நிர்வாக குழுவுக்கு அடுத்து என்னென்ன பணிகள் நடக்க போகுது? ஏன்னா வந்து இந்த karur சம்பவத்துக்கு பிறகு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி அவங்க போகலை அப்படிங்கிற விமர்சனம் அப்படின்னு இருக்குது இல்லை.
நம்ம ஆல்மோஸ்ட் நேற்றே பார்த்தீங்கன்னா வந்து விஜய் நாயுடு வந்து ஒரு டீட்டெயிலான அறிக்கை இந்த புயலை பற்றியும் அரசாங்கம் தவறின விஷயங்களை பற்றியுமே பார்த்தோம். இது நம்ம தான் சொல்கிறோம், நம்ம வந்து விஜயனா செய்கிறது மட்டும்தான் மீடியாவில் கவர் ஆகுது. இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவட்டத்தோறும் வந்து அங்கங்கே இருக்கிற நிர்வாகிகள் செய்கிற விஷயங்கள்லாம் மீடியாவில் கவர் ஆகிறது இல்லை. அந்த வேலைகள் எல்லாமே வந்து மக்களுக்கான பணி தான். அது டைரெக்டாக மக்களுக்கான பணி. இது இந்த டைரக்ட் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறது, இப்போ திமுக சொல்கிறாங்க வெறும் சிறுபான்மையரையும் இவங்களையும் குறி வச்சு தான் வந்திருக்காங்க, தலித்ஸையும் குறி வச்சு தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம இன்னும் வந்து இது அவ்வளோ மோசமான ஊர்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ புத்தி கெட்ட ஊர் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். தப்பாக சொல்ல நினைக்காதீங்க. ஒவ்வொரு தனிநபருக்குமே அந்த இது இருக்குது, அந்த தெரியும் எப்படி அவனோட ஓட்டுரிமையை காப்பாற்றிக்கணும்னு அவனுக்கு தெரியும். அப்படிலாம் வந்து நம்ம இருந்து ஓட்டுரிமையை பிடிங்கிட்டு போயிட முடியாது. பாஜக அப்படி நம்மளை நினச்சதுன்னா அது அவங்களோட தப்பு கணக்கு. ஒரு 51 கோடி பேருக்கு எஸ்ஐஆர் இப்போ நடக்குது 12 மாநிலத்தில். பார்ப்போம் இதில் எவ்வளோ பேர், எத்தனை பேர் வந்து ஃபில்டர் ஆகுறாங்க, எத்தனை பேர் ஷஃபிள் ஆகுறாங்க அப்படின்னு. நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே மற்ற மாநிலத்திலேருந்து குடியேறின ஒர்க்கிங் பீப்புள், அதாவது நான் சொல்கிறது வந்து விடுதலைக்கு முன்னாடி குடியேறினவங்களை பற்றிலாம் நான் சொல்ல வரல. இப்போது கரண்ட்டாக நார்த் இந்தியாவிலேருந்து வேலைக்கு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கும் வந்து ஓட்டுரிமை கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற விஷயத்த கவனிக்கணும். அது எல்லா கட்சிகளும் ஆக்டிவாக இருக்கணும். அந்த விஷயத்த பார்க்க தான் போகிறோம். இங்கே வந்து நீங்கள் தாவேக்கால வந்து ஒரு நிர்வாக குழுன்ற ஃபார்ம் பண்ணுறதுக்கான காரணம், ஒரு ஒரு கனெக்டிவிட்டி. இப்போ அதில் உறுப்பினரும் இருக்காங்க, மாவட்ட செயலரும் இருக்காங்க, மாநிலத்தில் இருக்காங்களும் இருக்காங்க. ஸோ எல்லா மட்டத்துலையும் என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதை ஓவராலாக ஒரு பார்ட்டியோட அஜெண்டாவை அடுத்த 6 மாதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு விஷயம் தான்.
மகாபலிபுரத்துல நடந்த அந்த கூட்டம் வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருந்ததெல்லாம் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு கோடி ரூபா நிதி கொடுத்ததா சொல்றாங்களே, உண்மையா?
அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகம் தாங்க அது. இப்போ நீங்கள் 40 குடும்பத்துக்கு ஆளுக்கு 20 லட்ச ரூபானாலும் அது எங்கே போகுது? 8 கோடி ரூபா ஆகுது. ஓகேங்களா? அது இல்லாமல் அது 1 கோடி ரூபா சொல்லியிருந்த அடிப்பட்டவங்க ஒரு சில பேர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்குது.
ம்.
அது இல்லாமல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தது, இந்த மாதிரி விஷயம் தான். இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் எப்படி வெளியே வருதுன்னு நமக்கு தெரியல. என்ன சொல்ல போனால் அதிகம் ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹோட்டல் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட்லி. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தா 13,000 காட்டுது, முதல் நாள் பார்த்தா 9,000 காட்டுச்சு. அந்த ஒரு ரூம் 55 ரூம் போட்டிருக்காங்க. இந்த செலவுகள் தான் அது. அதெல்லாம் எப்படி வெளியே கணக்கு வருது என்னது? நிவாரணம் கொடுக்கறது ஒரு பக்கமாக இருந்தாலும் செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது. இதை கணக்கெல்லாம் பார்த்து செலவு பண்ணுற ஆளுங்களாம் அவங்க கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி மென்டாலிட்டியில் அவங்க அணுக அந்த மாதிரி யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க. அவங்க பணம் இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ற தாட் ப்ராசஸ்லாம் கிடையாது.
ம்.
இது செய்ய வேண்டிய அவங்க பொறுப்பு, அவங்க குடும்பமாக தத்தெடுத்துக்கிறாங்க. அவங்க தேவையான விஷயத்த செஞ்சு கொடுக்க வேண்டியது அவரோட பொறுப்பு, அவரோட கடமை, அதை அவர் செய்கிறாரு, அவ்வளோதான். இதில் இவ்வளோ வேல்யூ செலவு பண்ணிட்டாரு அப்படின்றதெல்லாம் அதை வச்சு பப்ளிசிட்டி தேடணுன்ற அவசியம் அவருக்கு கிடையாது, டிவி கேட்கும் கிடையாது.
இப்போ இந்த நெல்லுமணி விவகாரத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. என்னன்னா, இப்போ புயல் வருது, புயல் வர்றதுக்கு முன்னாடியே அரசு முன்னெடுக்கை நடவடிக்கை எடுக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்கிறாரு. ஆனால் அரசு தரப்புல இருக்கக்கூடிய சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் சரியாக தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், துணை முதல்வருக்கு முதற்கொண்டு பாதிக்கப்படலை அப்படின்னு முதற்கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இது எந்த வகையில சரியா இருக்கு? எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை வந்து அப்படியே காப்பி பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கே.
யா, பிரச்சனை காமன் தானே ஐயா. அது அவர் சொல்லிட்டனால அவர் தான் அதுக்கு காப்பி ரைட்ஸ் வாங்கிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. விஷயம் என்னென்னா வந்து துணை முதல்வர் இங்கே சென்னையில் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தார். அங்கே போயிட்டு டெல்டா மக்களை போய் பார்க்கல, பார்த்தாரா? இப்போ வரைக்கும் கிடையாது. ஓகேங்களா? இதில் எங்களை குறை சொல்கிறது. அங்கே ஜி நம்ம இங்கே வந்து தண்ணி தேங்குது, வீட்டிலலாம் தண்ணி தேங்குது இப்படி யோசிக்கிறீங்க. இங்கே அங்கே நெல் விளைய வைக்கிற பூமி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ தண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி தான் அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். அப்போ தான் அது நல்லா நெல் வளருன்றதுக்காக அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை மேற்கொண்டு மழை இந்த மாதிரி பெரிய வெள்ளம் வரும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான தண்ணி வரும்போது அந்த நெல் பயிர் அழியிறது ஒரு பக்கம். இது வந்து சரி, நம்ம அந்த நேரத்தில் நீங்கள் என்ன தான் வந்து இதை மடை மாற்றி அந்த தண்ணி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டு வேறு இடத்துக்கு நீங்கள் நகர்த்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வளோ ஹெவியான மழைக்கு அது வந்து இது பண்ண முடியாது. இப்போ பயிர் வச்சவங்களுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ நிவாரணம் கொடுக்க போகுதுன்னா 30% கூட கொடுக்காது. இது வந்து பயிரிட்ட நெல்லுகள் பயிருக்கு அறுவடை பண்ணி வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி பருவமழை வரப்போகுது அப்படின்னு புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி அறுவடை பண்ணி மூட்டை போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா? அவங்க கதை என்ன? எல்லாத்தையும் முடித்து அவங்க நகையெல்லாம் அடகு வச்சு இது பண்ணி கவர்மெண்ட் வந்து வாங்கிக்கிறேன்னு. இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே நடக்காது. இப்போது வருஷா வருஷம் எவ்வளோ நெல் நம்ம வந்து இது பண்ணுறோம். இப்போ பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா 87 மெட்ரிக் டன் வந்து ஒரு வருஷத்துக்கு இது பண்ணுறாங்க. 87 லட்சம் மெட்ரிக் டன் வந்து நெல் அரிசி, அதாவது அவங்க பாஸ்மதி அரிசி இதெல்லாம் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க அவ்வளோ ப்ரொடக்ஷன். நம்ம தமிழ்நாடு அவ்வளோ கிடையாது இப்போ வரைக்கும். இப்போ ஏன்னா நிலமை அப்படி இருக்குது. இந்த 5 வருஷத்தில் எப்பவுமே கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி இருந்துச்சு. அதில் இவ்வளோ வேஸ்டேஜ். இவ்வளோ வேஸ்டேஜுக்கு ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா ப்ராப்பரான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. ஒரு குடோனுக்கு 1 கோடினா கூட வந்து ஒரு 90 குடோன்ஸ் கிட்ட கட்டியிருக்கலாம். ஒரு F1 formula F4 formula ரேஸ்க்கு 200 கோடி ரூபா வந்து வெட்டியாக செலவு பண்ணுறது, இந்த இதுக்கெல்லாம் இந்த செஸ் சாம்பியன்ஷிப்புக்கு செலவு பண்ணுறது, இந்த ஐபிஎலுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணுறது, 1000 கோடி ரூபா கிட்டே செலவு பண்ணியிருக்கு ஐபிஎலுக்கு மட்டும் இந்த 4 வருஷத்தில். இதெல்லாம் நான் வந்து விளையாட்டில் செலவு பண்ணக்கூடாது அப்படிலாம் நான் சொல்லலை, ஓகேங்களா? வெட்டியாக நிறைய இடத்துல விரையம் ஆகுதுன்றது தான். இந்த F4லாம் யாராவது கேட்டாங்களா? ஓகேங்களா? அது ப்ராக்டிக்கலாக பேசும். கிரிக்கெட் எல்லா மக்களும் பார்க்குறாங்க, சரி ஃபைன், அது புரியுது. அது அதில் கவர்மெண்ட்டுக்கு என்ன திருப்பி ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது சேப்பாக் ஸ்டேடியமில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலன்றதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போ எங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, தொகுதியில் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி சிஎம் தொகுதி தான். ஒரு இது இருக்குது, ஃபிஷ்ஷுக்கான ஒரு வண்ண மீன்களுக்கான ஒரு பெரிய மார்க்கெட் ஒன்று கட்டுறோம் அப்படின்ட்டு. அங்கே ஆல்ரெடி ஒரு ஊரே இயங்குது அது அந்த தொழிலில் தான். அவங்க இருக்க அங்கே இருக்கவங்க யாருக்கா இங்கே கடை தர போகிறீங்களா? <laughs> கிடையாது. உங்கள் கட்சிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சேட்டை பண்ணுறதுக்காக இது பண்ணுறீங்க. இது இல்லாமல் தொகுதிக்கு தொகுதிக்கு வந்து மினி ஸ்டேடியம் கட்டுறோன்ட்டு எங்கள் ஏரியாவில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் கட்டினாங்க. இந்த மினி ஸ்டேடியம் ஈ அடிச்சுட்டு லிட்ரலாக ஈ அடிச்சுட்டு இருக்கு. ஒருத்தர் கூட யூஸ் பண்ணல, ஒருத்தர் கூட யூஸ் பண்ணல. அவ்வளோ செலவு பண்ணி அதுக்கெல்லாம் பண்ணுறாங்களே. ஒரு குடோனு தானேங்க, கீழே வந்து ஒரு தரை நல்ல தரையாக போட்டு ஒரு ஷெட்டு போட்டிருந்தாலே நீங்கள் சுற்றி காம்பவுண்ட் வால் ஏற்றுறதுலாம் அர்த்து. இதுக்காக நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் அவ்வளோ நெல் காப்பாற்றிக்கலாம். நம்ம இந்தியா நமக்கு ப்ரொடக்ஷன் இருந்துச்சுன்னா நம்மளோட இப்போது ரேஷன் கடையெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும்னா வந்து இதில் தேவையானதை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை எக்ஸ்போர்ட் பண்ணணும், பத்தலைன்னா இம்போர்ட் பண்ணணும். நம்ம இம்போர்ட் பண்ணின்னு இருக்கோம். பிரச்சனை அங்கே தான் இருக்குது. நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸஸாக வர நெல்லையும் இந்த வருஷம் கொஞ்சம் விளைச்சல் நல்லா இருக்குன்னு நினச்சா இந்த இப்படி பண்ணால் எப்படி? இதில் ஒரு பக்கம் வந்து அந்த அடுத்த ஈல்டுக்கான உரம் பற்றாக்குறை அப்படின்ட்டு கவர்மெண்ட் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக சண்டை போட்டுங்கிறான்னு நினைக்கிறேன் மத்திய அரசு கிட்ட. போன மாதமே ஏதோ லெட்டர் அனுப்பிச்சார், இப்போ நேற்றோ முந்தின நேற்றோ இன்னொரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு அரசாங்கம் வந்து ஒரு பேரிடர் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதுன்னா அவங்க அதுதான் அரசாங்கம். நீங்கள் தனிநபர் வந்து ப்ரீ பிளான்டாக இல்லைன்னா அது அந்த தனிநபரோட பிரச்சனை, ஓகேங்களா? ஆனால் அரசாங்கமே ப்ரீ பிளான்டாக இல்லைன்றது எந்த மாதிரி நம்ம பார்க்குறது? ஒரு மழை வரப்போகுதுன்னு தெரியும், தேவையான விஷயம், ஒரு தார்பாய் வாங்கி தர முடியல, சரி ஷெட்டு கட்ட முடியல, மழை வரப்போகுதுப்பா, எல்லாருக்கும் ஒரு நல்ல இடத்தமா பார்த்து செட்டில் பண்ணிட்டு தார்பாய் ஒரு ஹைட்டு ஏற்றுறதுக்கு கீழே பேஸ் ஒன்று அந்த பிளாஸ்டிக்கில் விற்க ரெடிமேடாக விற்குது, ஓகேங்களா? அதை ரெடி பண்ணி அதுக்கு அதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா லிமிட்லெஸ்ஸாக வரும், அதெல்லாம் பிரச்சனை. அது போட்டு தார்பாய் போட்டு அந்த செட்டப் கூட ரெடி பண்ணி தர முடியல. நம்ம எந்த அளவுக்கு மோசமான இடத்துல இருக்கும் பாருங்கள். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சென்னையோட ஓட் பேங்கை காப்பாற்றினா போதும். சென்னையில் இருக்கிற அடையாரோட முகப்பை க்ளீன் பண்ணால் வந்து சென்னையில் வெள்ளமே ஆகாதுன்ற ஒரு நினப்பு போல் இல்லைங்களா? எங்கள் பூண்டி ஏரி ஃபுல்லாகி அதுலேருந்து செம்பரம்பாக்கம் வந்து செம்பரம்பாக்கம் ஃபுல்லாகி அங்கேருந்து அடையாறு திறந்து விட்டு அந்த அடையாறில் தண்ணி போகிறதுக்கு எது பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அடையாறில் ஃப்ளட் ஆகக்கூடாதுன்னு பணக்காரங்களுக்கு மட்டும் பண்ணுறீங்களே. எங்கள் கொசஸ்தலையாறு, பாலாறு இதெல்லாம் யாருக்கான பார்க்குறது? கூவம், இதில் இருக்கிற கெனால்ஸு இதெல்லாமே ஃப்ளட் ஆகுதுல்ல. அது ஃப்ளட் ஆகுறது ஒரு பக்கம், ஒவ்வொரு ஏரியாலையும் வீட்லேயும் ஃப்ளட் ஆகின்னு தானே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்த மழை என்ன மழை வந்தது, அதுக்கே வந்து தண்ணி நிற்க தானே செய்யுது. இவங்களுக்கு இந்த ஓட் பேங்க், சென்னையோட ஓட் பேங்க் காப்பாற்றணும். விவசாயிகள் எக்கேடு கெட்டு போனால் என்னன்ற ஒரு மனப்பான்மையில தான் வந்து இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு அறிக்கையாக கொடுக்குறோம்னால ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டாரு, அவரை பார்த்தா நம்ம காப்பி அடிச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒருத்தரை மட்டும் தான் சொல்லுவேன். நான் கூட தான் சொன்னேன், நான் இப்போ யார் பார்த்தே காப்பி அடிச்சேன், நான் என் சொந்த கருத்தை சொன்னேன். அந்த அறிக்கையில் இருக்கிற எக்ஸாக்ட் வார்த்தையை நான் சொன்னேன்னா, இல்லைன்னா எடப்பாடியார் சொன்ன எக்ஸாக்ட் வார்த்தையை நான் சொன்னேன்னா கிடையாது. காமன் விஷயங்கள் இருக்கும், அதுக்காக வந்து நம்ம அவரை பார்த்து காப்பி அடிச்சோன்னா கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் அந்த வலி என்ன, வேதனை என்ன அப்படின்ட்டு. ஒரு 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 விவசாயி அவன் அறுவடை பண்ணி ஒரு நெல்லை வந்து அந்த இடத்த வந்து சாலை அடித்து ஓட்டி அதுக்கேற்ற மாதிரி பாலை இது கட்டி பாத்தி கட்டி அவன் வந்து கொஞ்சம் நாற்று நட்டு அந்த நாற்று வளர்ந்து அதுக்கப்புறம் அதை மறுபடியும் பிரித்து இது பண்ணி ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணி நட்டு அது வளர்ந்து அது ஒரு பர்டிகுலர் ஹைட்டு வருது. அது பூச்சி மருந்து எதுவும் பூச்சி அடிக்காமல் இருக்கணும், இது அடிக்காமல் உரம்லாம் கரெக்டான டைமில் கொடுத்தா ஒவ்வொரு டைம், அதாவது இங்கே இது மாதிரி கம்பெனி மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் போட்டுட்டு ஃபைனல் ப்ராடக்டில் அவுட்புட் எடுக்கிறது. நீங்கள் டே ஒன்லேருந்து செலவு பண்ணினே இருப்பீங்க. 6 மாதம் 3 ஒரு 3 மாதம் வச்சுப்போம். 6 மாதம் பயிர் இப்போ பண்ணுறது இல்லையா நிறைய பேர், 3 மாதம் பயிர் நிறைய பேர் பண்ணுறது. 3 மாதத்துக்கு நீங்கள் காசு போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை அறுவடை பண்ணி மூட்டை, அதை அறுவடை பண்ணுறதுக்கும் செலவு பண்ணணும், மூட்டை அடித்து அதை செலவு பண்ணணும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நிப்பாட்டணும். வண்டியில் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டும் போது மழை வரக்கூடாது. அவன் எப்போ இது எடுப்பான், வெயிட்டு போட்டு எடுப்பான்னு தெரியாது அரசாங்கத்தில். அது வரைக்கும் வண்டி வெளியே நிற்கும், ஈரப்பதம் குறையும், மாறும், காற்றுல இருக்கிறதுக்கு மாதிரி மாறும். அதுக்கேற்ற மாதிரி அவன் ரிஜெக்ட்டும் பண்ணலாம், குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு விலையும் கம்மியாக போடலாம். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அவன் இதை வாங்கி ஃபைனலாக வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, காசுன்னு உடனே கொடுத்துருவீங்க. ஒரு ஒரு நம்ம சின்ன வயசு ஸ்கூலில் புக்கில் படிச்சிருப்போம், India's and விவசாயம் சார்ந்த ஒரு கண்ட்ரின்ற மாதிரி நம்ம படிச்சிருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மாதிரியா இருக்குது. இப்பயும் விவசாயம் பண்ணுறோம். ஆனால் விவசாயத்துக்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் தொழில்துறைக்கு 90ஸ்லேருந்து நீங்கள் உலகமயமாக்கி நிறைய கம்பெனிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கு, இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வேணாம்னு சொல்லலை. அதுலேயே நிறைய விஷயம் மாற்ற வேண்டியது இருக்குது. நீங்கள் அதுக்கு இருக்க கழிவுகளை எப்படி கொண்டு போகணுன்றது தனி விஷயம், விவாதம். ஆனால் இங்கே நம்மளோட விவசாயம் அதை வந்து நீங்கள் என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்குன்னு இருக்குது. அதை அழிச்சுன்னு தான் இருக்கிற இன்னும் மேற்கொண்டு. இப்படி அவன் கஷ்டப்பட்டு பண்ணுறவனையும் வந்து இன்னும் டேமேஜ் பண்ணி விட்டு அதுக்கு அதில் ஒருத்தன் வந்து கருத்து சொன்னால் அதில் வந்து ஒரு அரசியல் பண்ணுறதுலாம் என்ன மாதிரி ஒரு மனநிலை?
இப்போ அடுத்து தவெகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது? ஏன்னா அடுத்து பிரச்சாரங்கள் பற்றி எதுவும் இன்ன வரைக்கும் எதுவும் அப்டேட் வரல.
எஸ்ஓபி வேணும் ஜி. எஸ்ஓபி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ஆகணும். சரி, ஏன்னா நம்ம வந்து இப்போ இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க, ரோட் ஷோக்காக மட்டும்தான் இதுன்றது. அப்படி கிடையாது. பப்ளிக் ரேலிஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் அது. நீங்கள் ஒரு பப்ளிக் கூட்டம் நடத்தணும்னா எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எஸ்ஓபி. அது என்ன வெறும் நேஷனல் ஹைவேஸும் ஸ்டேட் ஹைவேஸ் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் இந்த எஸ்ஓபி வேணுமா? இப்போ பொதுக்குழு இப்போ திருமுனி கூடலாம் நடத்துகிறாங்களே, அதுக்கெலாம் தேவையில்லையா? எல்லாத்துக்கும் தானே வேணும். அதை ப்ராப்பராக கவர்மெண்ட் க்ரியேட் பண்ணும். 10 நாளில் கொடுக்க சொல்லி கோர்ட்டு, ஹைகோர்ட்டு ஒரு 2 நாள் மணிக்கு கொட்டு இருக்குது. இத்தனை நாளாக பண்ணலாம். நாங்கள் இது எப்போ வந்து தீர்ப்பு ஆக்சுவலாக வந்து 3ஆம் தேதி இந்த தீர்ப்பு கொடுத்துருங்க. சரிங்களா? நாங்கள் அதுக்கு முன்னாடி 3ஆம் தேதி வந்து இப்போ கொடுத்தது. நாங்கள் வந்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தவெக ஒரு கேஸ் போட்டது, எங்களுக்கு இந்த மாதிரி பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. டேட்லாம் மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 15th கொடுத்தது 17th மாறிச்சு. அப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆரம்பிக்கிறாங்கன்ட்டு ஒரு கட்டுக்கதை கூட அடிச்சாங்களே 13ஆம் தேதி ஆரம்பிச்சதுக்கு. நம்ம கேட்ட டேட்டு கிடைக்கல, அலைய விட்டாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனால் கோர்ட் என்ன பண்ணுச்சு, பர்மிஷன் மேட்டரை விட்டுருச்சு. அரசாங்கத்திட்ட இந்த மாதிரி ஒரு எஸ்ஓபி ஒன்று ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுச்சு. எப்போது செப்டம்பர் 15, இன்றைக்கி என்ன டேட்டு, 29 30 ஆகுது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகுது ஒரு எஸ்ஓபி ஒரு கவர்மெண்ட்டால் ஃபார்ம் பண்ணணும்னா எவ்வளோ இன்எஃபிஷியன்ட் கவர்மெண்ட். இதில் வந்து கூட்டணி கட்சிகள் தலைவர்களோட சேர்ந்து படம் பார்க்குறது, ஓகேங்களா? பைசனை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது, எல்லா படத்தையும் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது. இங்கே நெல் அழிஞ்சு நிற்கும், பைசன் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறது. இதோட ஒரு படி போயிட்டு கூட்டணி கட்சிகள் டியூடுன்ற ஒரு படத்தை பார்த்து ரிவ்யூ கொடுத்துனுங்கிறார். யார்? விசிகா தலைவரும் கம்யூனிஸ்ட் தலைவர்களும். நாட்டுக்கு ரொம்ப முக்கியமாக டியூட் படம் இல்லை கேட்குறேன் நான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துனுக்குது, இவன் கூட்டணி பண்ணுறதெல்லாம் சேட்டை தானே, அதெல்லாம் தேவையாது. நீங்கள் படம் போய் பாருங்கள், அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் போய் பார்க்குறீங்களா, சைலண்ட்டாக போய் பார்த்துட்டு வாங்க, அது உங்கள் விருப்பம். அதை உட்காந்து ரிவ்யூ கொடுக்கணும். நாட்டில் பிரச்சனை இருக்குல்ல, நல்லா இருக்குதுன்னு உங்க யாரை கேட்டாங்களா? கூப்பிட்டு பாராட்ட சொல்லி கேட்டாங்களா? ஃபோன் அடிச்சு ஸோ நல்லா பண்ணியிருக்கப்பான்னு சொல்லு, ப்ரைவேட்டில் சொல்லு. அது வேறு முதல் தேவையில்லை, உங்க வேலையே கிடையாது. நீ சினிமா டேரக்டர் கிடையாது, சினிமா ஹீரோவா டேரக்டரா நல்லா பண்ணிக்கிற, உனக்கு என்ன தெரியும் அதில் இருக்குது தப்பு இது சரி இருக்குதுன்னு உனக்கு எதுவும் தெரியாது. படம் நல்லா இருந்துச்சா பார்க்குறியா, உனக்கு ஏதோ பொழுதுபோக்காகணும் பார்க்குறியா, அது வேறு. அது எதுக்கு ரிவ்யூ கொடுத்துனுங்கிற? நாட்டில் என்ன பிரச்சனையா இல்லை அதை போய் பார்க்கறதுக்கு? எப்படிலாம் வேலை பார்க்குறாங்க பாருங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு இதில் வந்து 2026லையும் 200லையும் வெல்லுவோன்னு வேற இருமாப்பு வச்சு செய்ய தானே போகிறாங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்கிறாங்க. அவங்க மைண்டில் இதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகணும் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.